சின்மையா மிஷன் ஒரு பெரிய சேவையாக பகவத்கீதையை இந்தியா முழுவதும் எல்லா மனிதர்களும் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் இன்று சின்மயா மிஷன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை நோக்கி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சின்மைய மிஷன் பகவத்கீதையை முழுவதுமாக தமிழில் கொண்டு வந்திருக்கிறாங்க நமக்கு தெரியும் மூல பகவத்கீதை என்பது சமஸ்கிருதத்தில் இருக்குது அதனுடைய எக்ஸ்ப்ளனேஷன் மொழிபெயர்ப்பு தமிழில் இருக்கலாம் தமிழில் நிறையா விரிவுரை எழுதியிருக்கிறாங்க ஆனால் முதன் முதலாக அந்த பகவத்கீதையே தமிழில் ஒரு ஒரு வார்த்தையும் தமிழில் கொண்டு வந்து நம்முடைய தாய்மொழியில் பகவத்கீதையை கொண்டு வந்திருக்கின்றார்கள் இதை பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பகவத்கீதை தமிழில் இசைநானி இளையராஜா அவர்கள் நூற்றி இருபத்தி ஐந்து ஸ்லோகத்திற்கு இசையமைத்து அதை வெளியிட்டார்கள் இன்று மிஷன் அவர்கள் பகவத்கீதையினுடைய பதினெட்டு அத்தியாயங்களையும் பதினெட்டு ராகத்தில் நம்முடைய தமிழ் மொழியில் கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதை வெளியிடுவதற்கு ஒரு பெரிய பாகியமாக நான் கருதுகின்றேன் சுவாமி மித்ரானந்தா அவர்கள் சுவாமி சுரேஷானந்த் அவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றாங்க குறிப்பாக யாரெல்லாம் இதை மொழிபெயர்த்தார்களோ யாரெல்லாம் இதற்கு ராகம் கொடுத்தார்களோ யாரெல்லாம் இசை கொடுத்தார்களோ அவர்களை இந்த மேடையிலே கௌரவம் செய்வதற்கூட ஒரு பெரிய பாகியமாக நாங்கள் கருதுகின்றோம் அந்த நிகழ்ச்சியில் இன்று சின்மையா ஹெரிட்டேஜ் சென்டர் சென்னையில் பங்கேற்றிருக்கின்றேன் எல்லா நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்கும் கூட என்னுடைய அன்பான வேண்டுகோள் கீதையை நம்ம நிறையா புரிஞ்சு படிக்கணும் அது ரொம்ப முக்கியம் எனக்கும் உட்பட நிறைய பேர்த்துக்கு சமஸ்கிருதம் தெரியாது இன்றைக்கி நம்முடைய தாய்மொழியில் தமிழில் சின்மையா மிஷன் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதனால் கட்டாயமாக நீங்கள் அதை வாங்கணும் படிக்கணும் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அதில் பாராயணம் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் காரணம் நம்முடைய வாழ்க்கையினுடைய நிறைய கேள்விகளுக்கான விடை பகவத்கீதையில் இருக்குது அது நாம் இன்னொரு மொழியில் படித்து அதை மொழியாக்கம் செய்து புரிந்து கொள்வதை விட நம்முடைய தாய்மொழியிலே படிப்பதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை சென்மை அமைச்சன் உருவாக்கி இருக்கிறாங்க அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பணிவன் போர்டு கேட்டுக்கொள்கிறேன் அண்ணா இங்கே அரசியல் பேசுகிற தப்பாக போயிருக்கண்ணா தப்பாக போயிருக்கு நான் கண்டிப்பாக பேசுகிறேங்கண்ணா அண்ணா இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்த பொழுது காங்கிரஸினுடைய யுபிஏ அரசில் நேஷ்னல் அட்வைசரி கவுன்சில் நாக் என்கின்ற அமைப்பு இருந்துச்சு அதில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நிறையா பேர் உள்ளே இருந்தாங்க திரு சோனியா காந்தி அவர்களுக்கு அட்வைசரி கவுன்சிலாக இருந்துச்சு அவர்கள் முடிவு செய்து இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தாங்க நாடறிந்த உண்மை இது நான் என்று காங்கிரஸ் நண்பர்களுக்கு கேட்குறேன் நீங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்த பொழுது மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேரை வச்சிங்களா இல்லை ரெண்டாயிரத்தி ஐந்தில் மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேரை நீங்கள் வைக்கல ரெண்டாயிரத்தி ஆறுலையும் வைக்கல ஏழுலையும் வைக்கல ரெண்டாயிரத்தி எட்டில் தான் மகாத்மா காந்தி நரேகா என்கின்ற வார்த்தையை கொண்டு வந்தேன் ஸோ இந்த திட்டத்தை கொண்டு வந்து முதல் நான்கு ஆண்டுகள் நீங்களே மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேரை வைக்கல இன்றைக்கி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்கு ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய முதல் முக்கிய திட்டமான ஸ்வச் பாரத் மிஷனுக்கு நான் முதன் முதலில் வச்ச பேரே மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேர் இன்றைக்கி அது இருக்குது ஸோ மகாத்மா காந்தி ஐயாவுடைய பெயரை கடந்த பதினோரு ஆண்டுகளில் நம்முடைய ஆட்சியில் பல இடத்துல கொண்டு வந்திருக்கின்றோம் பல இடத்துல மகாத்மா காந்தி ஐயாவுடைய பெருமையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கின்றார்கள் காந்தி பீஸ் ப்ரைஸ் இருக்குது நிறையா விஷயங்கள் இருக்குது மத்திய அரசு செய்கிறாங்க இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வந்த இந்த வேலைவாய்ப்பு திட்டம் என்பது இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபது ஆண்டுகள் கழித்து மத்திய அரசு ஒரு மேக்ஓவர் பண்ணியிருக்கிறாங்க அந்த திட்டத்தை இன்னும் சீர்மைப்படுத்தியிருக்கின்றார்கள் இன்னும் கூர்மைப்படுத்தியிருக்கின்றார்கள் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக இருந்தது இன்றைக்கி நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக மாறியிருக்கிறது விக்ஷித் பாரத் இதுக்கு விக்ஷித் பாரத் என்கின்ற புதிய பெயர் காரணம் இருபது ஆண்டுகளாக இருந்த திட்டம் அடுத்த இருபது ஆண்டு ஒரு வளர்ந்த பாரதத்தை நோக்கி செல்லும் பொழுது அதனுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்க வேண்டும் என்பதற்காக இதை மாற்றியிருக்கின்றார்கள் முதல் மாற்றம் என்பது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் நூறு நாள்லேருந்து நூற்றி இருபத்தி ஐந்து நாள் இரண்டாவது மாற்றம் என்பது கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த திட்டம் நூறு சதவீதம் மத்திய அரசு நிதியுதவி கொடுத்து இந்த திட்டம் நடந்து கொண்டிருந்தது அது இன்றிலிருந்து இந்த புதிய அம்சம் என்பது மத்திய அரசு அறுபது விழுக்காடு பணமும் மாநில அரசு நாற்பது விழுக்காடு பணமும் இதில் போடுவாங்க காரணம் என்னென்னா இந்த மகாத்மா காந்தியினுடைய ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி எட்டில் மகாத்மா காந்தியை பேரு கொண்டு கொண்டு வந்த பிறகு இது மாறியிருக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ அதாவது வேலை செய்பவருக்கு ஊதியமாக ஒரு பணமும் வேலை செய்து உட்கட்டப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு பணமும் இதில் இருக்குது இன்றைக்கி நாம் உட்கட்டமைப்பை ஒரு ஒரு மாநிலத்திலும் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம் அந்த மாநிலத்தில் ஏற்படுத்தக்கூடிய உட்கட்டமைப்பு என்பது அந்த மாநிலத்தினுடைய அசையாத ஒரு சொத்து அப்படி இருக்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய அரசும் ஒரு பணத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் பணம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இது மகாத்மா காந்தி நேஷ்னல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ஆக்டாக இருந்தது இன்றைக்கு விக்ஷித் பாரத் ஆக்டாக மாறியிருக்கிறது இதில் உருவாகக்கூடிய ஒரு ஒரு டேங்காக இருக்கட்டும் ஒரு குளமாக இருக்கட்டும் ஒரு ஏரியாக இருக்கட்டும் அது அந்த மாநிலத்தினுடைய சொத்தாக இருக்கும் பொழுது அந்த மாநில அரசும் நாற்பது சதவீதம் பணம் கொடுக்க வேண்டும் என்கின்ற மத்திய அரசு நிலைப்பாடு சரி இது தமிழ்நாடு மட்டுமில்லை யூபியிலையும் சிக்ஸ்டி ஃபார்ட்டி தமிழ்நாட்டிலையும் சிக்ஸ்டி ஃபார்ட்டி பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்திலும் அறுபது நாற்பது அதாவது அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசு இதை காங்கிரஸ் கட்சி என்ன தவறாக பார்க்குறாங்க மூன்றாவது இந்த திட்டத்தில் முதன் முதலாக எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷனை கொண்டு வந்திருக்கிறோம் அதாவது ஒரு ரூரல் ஏரியாவில் கிராமப்புற ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு ஆண் ஒரு சகோதர சகோதரி எனக்கு இதில் வேலை கொடுங்கன்னு அப்ளை பண்ணி பதினைந்து நாளில் அந்த பஞ்சாயத் அவர்களுக்கு வேலை கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு கம்பல்சரியாக ஒரு பென்ஷன் வேலை இல்லாத பென்ஷன் கம்பல்சரியாக இந்த திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கும் இது பெரிய வரப்பிரசாதம் இத்தனை ஆண்டுகளாக வேலை அப்ளை பண்ணுவாங்க பஞ்சாயத்தில் அவங்களுக்கு வேணுங்களும் கொடுப்பாங்க வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இருபது நாள் முப்பது நாள் தான் கிடைக்கும் இன்றைக்கி இந்த நூற்றி இருபத்தி ஐந்து நாள் என்று உயர்த்தி இருக்கின்றோம் அதில் அப்ளை பண்ணி அவர்களுக்கு வேலை அலக்கேட் ஆகலை அப்படின்னா அவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் இது மேலை நாடுகளில் மட்டுமே இத்தனை காலமாக கேட்டிருக்கோம் ஃப்ரான்ஸில் கேட்டிருக்கோம் ஐரோப்பிய நாடுகளில் கேட்டிருக்கோம் இன்றைக்கி இந்தியாவில் முதன் முதலாக இந்த நூற்றி இருபத்தி ஐந்து நாள் திட்டத்தில் வேலை கிடைக்காதவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் இதில் வருது இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அதனால் எனக்கு காங்கிரஸ் கட்சி உண்மையாலும் புரியல அவங்க தமிழ்நாட்டில் எதற்கு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க அது இதுவரைக்கும் செய்யலை அதை எதிர்த்தல்வா காங்கிரஸ் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அதை எதிர்த்தல்வா நான்காண்டுகள் கூட்டணி கூட்டணியில் இருந்தாங்க எது எதிர்க்கணுமில்ல இன்றைக்கி நூறு நாளை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக நாம் எந்த விதமான கேரண்டியும் கொடுக்காமல் நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கேரண்டி கொடுக்கலை அப்படி இருந்து மோடி அவர்கள் நூறிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்திருக்கின்றார்கள் கடைசியாக நம்முடைய தமிழக மக்களும் கூட உணர்ந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி அஞ்சில் இந்தியாவினுடைய பொருளாதாரம் எப்படி இருந்துச்சுங்க எத்தனை பேர் வருமான கோட்டுக்கு கீழே இருந்தாங்க ஒரு மினிமம் வேஜு கீழே இருந்தாங்க எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி எவ்வளோ இருந்தது எனக்கு இருபது ஆண்டுகள் கழித்து அதை கடைந்து வரும் பொழுது இந்த திட்டத்தை இன்னும் சீர்மைப்படுத்துவது இன்னும் கூர்மைப்படுத்துவது அரசனுடைய கடமை இல்லைங்களா அதைத்தான் மோடி அரசு செய்திருக்கின்றார்கள் இந்தியா முழுவதும் வரவேற்கிறாங்க அதனால் இந்த திட்டம் தொடரும் இந்த திட்டம் இன்னொன்று புரிஞ்சுக்கணுங்க இன்னி தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு ஒத்துக்கணும் இந்தியாவில் உத்தரப்பிரதேசில் அதிகமான கிராமத்து மக்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் உத்தரப்பிரதேச கிராமத்தில் இருக்கிறாங்க ஆனால் உத்தரப்பிரதேச அரசுக்கு கொடுத்த பணத்தை விட தமிழக அரசுக்கு மோடி ஐயா அதிகமான பணத்தை கொடுத்துருக்குறாங்க ஆன் ரெக்கார்ட் நான் சொல்கிறேன் கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக வந்த பிறகு ஒரு ஒரு ஆண்டு உத்தரப்பிரதேசத்துக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் எவ்வளோ பணம் கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் எவ்வளோ பணம் கொடுத்தோம்னா உத்தரப்பிரதேசத்தை விட மூன்று மடங்கு கிராமப்புறங்கள் குறைவாக இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு அதிக நிதி கொடுத்துருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்திற்கு எப்படி அதனால் தான் இன்று நாம் சொல்லுகின்றோம் ஒரு ஒரு அரசுக்கும் அந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் அலக்கேஷன் சொல்லிடுவோம் ஒரு ஒரு அரசும் அதை வைத்து திட்டத்தை போடணும் நாற்பது சதவீதம் அவங்களுடைய பணத்தை உள்ளே போடணும் நேர்மையான முறையில் நடத்தணும் நானே மூன்று மாதத்திற்கு முன்பு பாரத பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம் ஈரோட்டில் ஒரு பஞ்சாயத்தில் எப்படி தொண்ணூறு சதவீதம் இதை ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க எப்படி தேவையில்லாத பேரை கொண்டு வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர் ஊழல் செய்திருக்கின்றார்கள் என்பதை ஆதாரத்தின் அடிப்படையில் பிரதமருடைய அலுவலகத்து நாங்கள் கடிதம் எழுதியிருக்கோம் எத்தனையோ இடத்துல இந்த வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஊழல் திட்டமாக மாறியிருக்கிறது மக்களை போய் மிரட்டுறது ஏமாத்துறது பொய் சொல்கிறது பிஜேபி ஆட்சிக்கு வந்த திட்டத்தை நிறுத்திடுவாங்க ஓட்டு போடாதீங்க இதை மட்டும்தான் காங்கிரஸ்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளியில் செஞ்சாங்க இன்றைக்கி எல்லா மக்களுக்கும் தெரியும் இது பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நிறுத்தப்போவது கிடையாது நூறிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக இருக்கின்றார்கள் பென்ஷனை கொண்டு வந்திருக்கிறாங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் அப்படி இருக்கும் பொழுது ஏழையினுடைய வயிற்றில் எப்படி மோடியை அடிக்கிறாங்க அதனால் நான் காங்கிரஸ் கட்சி நண்பர்களுக்கு கேட்கின்றேன் மகாத்மா காந்தி அவர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே பாசம் எங்களுக்கு இருக்குது இந்திரா காந்தியினுடைய பெயர் ராஜீவ்காந்தியினுடைய பெயர் எத்தனை திட்டத்துக்கு வச்சீங்க காந்தியை பேர் எத்தனை திட்டத்துக்கு வச்சிருக்கிறீங்க ஒரு திட்டம் ரெண்டு திட்டத்திற்கு ஒப்புக்கு சப்பானியாக காந்தி ஐயா பெயரை வச்சுட்டு எல்லாமே எங்கள் குடும்ப பெயர்களை வச்சுருக்கிறீங்க இன்றைக்கி மத்திய அரசு பேர்த்தை வரை காந்தி ஐயாவுடைய பெயர் எங்கே இருக்குமோ அது இருக்குது இன்றைக்கி இந்த திட்டத்தினுடைய தன்மை மாறி இருக்கிற காரணத்தினால விக்ஷித் பாரத் என்கின்ற பெயர் அங்கே நாங்கள் மோடி ஐயா பெயர் வைக்கலையே வேறு யாரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தத்தினுடைய பெயரை வைக்கலையே தேசத்தந்தையை அப்படியே தான் கௌரவம் வச்சிருக்கிறோம் தேசத்தந்தையை அப்படியே தான் உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் விக்ஷித் பாரத் வளர்கின்ற வளர்ந்த இந்தியா என்கின்ற வார்த்தையை கொண்டு வரும் பொழுது எப்படி அது தவறாகும் அதனால் இது இது நான் இந்த கேள்வியை நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா இந்த புரிதல் மக்களுக்கு செல்லணும் பத்திரிக்கை அன்பர்கள் மூலமாக செல்லணும் காங்கிரஸுடைய பொய் பிரச்சாரத்தை நானும் நேற்றுல இருந்து பார்க்குறேன் வெறும் பொய்யை மட்டும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் இவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கும் பொழுது எப்படி நாங்கள் ஏழை மக்களுக்கு எதிராக இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் பொய் பிரச்சாரம் செய்கின்றார் ஆனால் இந்த அண்ணாமலைங்கிற நாயினுடைய வாழை நிமிர்த்த முடியாது நான் இந்த வாழ் தான் இருக்கும் ஏன்னா அது உண்மையை பேசுகிற நாய் இந்த நாய் வந்து உண்மையை பேசுகிற நாய் இது வந்து ஜால்ரா அடிக்கிற நாய் கிடையாது இன்னைக்கு ஒரு கட்சியில் சேர்ந்ததுக்காக ஒரு சினிமா நடிகருக்கு ஜால்ரா அடிக்கிற நாய் இல்லை இந்த நாயுடைய வாள் கொஞ்சம் வளைஞ்சுதான் இருக்கும் இந்த நாய் அப்படித்தான் பேசும் அதை இந்த நாய் ரொம்ப பெருமையாக பேசும் அதுக்காக என்ன வந்தாலும் இந்த நாய் அதை ஏற்றுக்கணும் அப்படித்தான் ஏன்னா இது நன்றியுள்ள விசுவாசமான நாய் மோடிக்காக நாட்டு மக்களுக்காக அதனால் மற்ற சினிமா நடிகர்களுக்காக ஜால்ரா அடிக்கிறக்காக நான் அரசு பதவி அசைன்மெண்ட்டு இங்கே வரல நான் ஒரு ஒரு உன்னதமான ஒரு கோட்பாட்டுக்காக வந்திருக்கேன் இப்படித்தான் அந்த வால் கொஞ்சம் நெளிஞ்சு வளைஞ்சு தான் இருக்கும் வருகின்ற காலத்திலையும் பல பிரச்சனைகளை நான் சந்திக்கத்தான் போகிறேன் ஆனால் மக்களுக்காகத்தான் நான் சந்திக்கிறேன் அதை பெருமையாக தான் எடுத்துக்கிறேன் ஒரு ஜால்ரை அடித்து தான் ஒரு பதவியில் இருக்க வேண்டும் என்றால் அந்த பதவி எனக்கு தேவையில்லை அந்த பதவி என் மயிருக்கு செல்ல